கடன் முழுவதுமாக அடைந்து பணம் பெருக வேண்டுமா? ரச்சனா வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். பணப்பிரச்சனை தீர வேண்டும், கடன் பிரச்சனை தீர வேண்டும். என்னதான் கஷ்டப்பட்டு வேலை செய்தாலும் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வினை காண முடியவில்லை என்று வருத்தப்படுகிறீர்களா? கவலையை விடுங்கள். இன்றைக்கான இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பயனானதாகவே அமைந்திருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்கள் விலகவும், பண தட்டுப்பாடு விலகவும், ஐஸ்வர்யம் பெருக வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் நாங்கள் கூறும் இந்த குறிப்புகளை நம்பிக்கையோடு பின்பற்றி வாருங்கள். சமயங்களில் கை நிறைய சம்பாதிப்பவர்களும் கூட கையில் பணம் தங்கவில்லையே என்று வருத்தப்படுபவர்களுக்கும் கூட இன்றைக்கான இந்த பதிவு உண்மையிலேயே நல்ல பயனளிக்கும். இது போன்ற தாந்திரிகங்களோடு உங்களின் கடுமையான உழைப்பும் சேரும் பொழுது நீங்கள் எதிர்நோக்கும் அனைத்து விதமான பிரச்சனைகளும் விலகி பணம் சேரத் துவங்கும். சரி வாங்க, இவையாவும் நமக்கு சாத்தியமாக இரவு தூங்க செல்லும் முன் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று தெரிந்து கொள்வோம். எந்த அளவுக்கு நாம் பூஜை அறைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நாம் நமது சமையல் அறைக்கும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். பெண்கள், அதிலும் குறிப்பாக குடும்ப தலைவிகள் இரவில் தூங்க செல்லும் முன் சமையல் அறை மற்றும் அடுப்பை துடைத்து சுத்தம் செய்திட வேண்டும். அடுத்ததாக சாப்பிட்ட தட்டுகளை அப்படியே சிங்கியில் போட்டு வைக்காமல் அவற்றையும் கழுவி சுத்தப்படுத்தி வைத்துவிட வேண்டும். இவைகளை நாம் எதற்காக செய்ய வேண்டும் என்று பார்த்தால், இரவில் நாம் தூங்கிய பிறகு தேவதைகள் வந்து நமது சமையலறையை பார்ப்பார்கள் என்பதாலேயே. நமது பாட்டிகளும் அம்மாமார்களும் இரவில் தூங்க செல்லும் முன் ஒரு மண் பாத்திரத்தில் கொஞ்சம் நீர் ஊற்றி அதில் சிறிது சாதம் மற்றும் சிறிதளவு உப்பும் போட்டு அதனை அப்படியே அடுப்பின் மேல் வைத்துவிட்டு உறங்கச் செல்வதை வழக்கமாக வைத்திருப்பர். இதன் நோக்கமே இரவில் பசியோடு வரும் தேவதைகளுக்கு இந்த உணவை அவர்கள் தயார் செய்து வைக்கின்றனர். சிலருக்கு இது தெரிந்திருக்கலாம், மேலும் சிலருக்கு இது தெரியாமல் கூட இருக்கலாம். வீட்டில் இரவு வேளையில் சாதம் இல்லாத சமயங்களில் ஒரு பாத்திரத்தில் நீர் ஊற்றி அதனை அப்படியே அடுப்பின் மேல் வைத்துவிட்டு நீங்கள் உறங்க சென்றிடலாம். மறுநாள் இந்த நீரை நீங்கள் செடிகளுக்கு ஊற்றிவிடலாம். உங்களிடம் ஒன்றுக்கு மேற்பட்ட அடுப்புகள் இருந்தாலும் கூட ஒரு அடுப்பில் மட்டும் நீங்கள் பாத்திரத்தில் நீர் ஊற்றி வைத்தாலே போதுமானதாகும். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் தினந்தோறும் படுக்கைக்கு செல்லும் முன் செய்து கொண்டு வாருங்கள்.
இரவில் நம் வீடு தேடி வரும் தேவதைகள் இதை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக அவர்கள் மன திருப்தி அடைவதோடு நம்மை வாழ்த்தியும் செல்வார்கள். இதை மட்டும் நம்பிக்கையோடு செய்து கொண்டு வாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் யாவும் தீர்வதற்குண்டான வழிகளை இதன் மூலமாக உங்களால் கண்டறிந்துவிட முடியும். எத்தகைய பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்தாலும் சரி, நம்பிக்கை மட்டும் கைவிட்டு விடாதீர்கள். உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக கிட்டும். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறோம். மறவாமல் RAJ சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.